இருக்கு.
பிரசாந்துக்கு
சத்தமாக தான் பேசு, சத்தமாக தான் பேசு.
பிரசாந்துக்கு என்னடா எடுத்தீங்கன்னு?
ரெண்டு பேத்துக்கு ஒரே கலரு, ஒரே மாதிரி வேட்டி சட்டை.
வேட்டி சட்டை.
காமு போய் தூங்கு காமு, மணி 1 மணி ஆச்சு காமு. எந்திரிக்க மாட்டடா, ஐயர் வந்துடுவாரு, குளிக்கணும். தூங்குன்னு எந்திரிச்சிருவில, அப்புறம் முழிச்சிரு.
எந்திரிக்க மாட்டேன் மாமா.
அதனால முழிச்சுக்கிட்டே இருப்பியா? தூக்கம் வருது வரு, கண்ணா சொருக்குது வரு.
அப்பா மேலே கீழே சாஞ்சிடாதப்பா சாமி.
பின்னாடி பாரு மாமா, பின்னாடி பாரு மாமா.
அங்கே பாரு, முடுக்குடா முடுக்குடா.
விசேஷ வீடு கோயிலுக்கெல்லாம் போனால் தூக்கமே வராது. அது வேடிக்கை பார்த்துட்டு அந்த லைட் வெளிச்சத்துலேயே தூக்கம் வராது.
நான்லாம் படுக்கணுமா படுத்துடுவேன். புது இடத்துல அவ்வளோ சீக்கிரம்
தூக்கம் வராது. இங்கே ஒரு இது ஒரு சாமர்த்தியத்துக்கு நீ தூங்க மாட்டேற. மணி 12 மணி, 1 மணி ஆச்சு. நீ போய் தூங்கு போ.
மாமா எனக்கெல்லாம் தூக்கமே வரல. என் கண்ணை பாரு முக்கியமாக.
கண்ணை பாரு, காட்டு, கண்ணை காட்டு.
நான் எப்பயும் போல தான் இருக்கேன்.
தூங்குற கண்ணு பாரு, சொருகுது.
மாமா என்ன மாமா யூடியூப்ல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியா?
வேணாமா? நைட்டு 1 மணிக்கு மண்டை எப்படி இருக்கு? சும்மாவே இப்படி இருக்கு, நட்டு குத்தலாக இருக்கும்.
பின்னாடி காப்பி மாமா, எவ்வளோ இருட்டா இருக்குது.
பின்னாடி தெரியாது, இருட்டாக இருக்கும். 1 மணிக்கு இருட்டாக இருக்கும். ஐயர் வந்தாதான் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு.
செல்வ விநாயகனே.
ம்
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
இல்லை, இது மதியம் வணக்கம்.
காலை வணக்கம்.
மணி 1 ஆக போகுது.
திங்கள் கிழமை.
ஹாய்
ம்.
பாண்டியன் பாரு எப்படி இருக்காரு. அவர் சும்மாவே தூங்க மாட்டாரு. பிங்க் எழுதியது 3வது 4வதுன்னு தெரியல.
பின்னாடி போய் பாரு மாமா. மாமா அந்த பிங்க் ஒன்று எரியல மாமா, அரையாக தான் எரியுது. அப்புறம் இது ஒரு லைட் தெரியுதா?
சரி, இது லைட்டுக்காரவங்களுக்கு 1000 ரூபா கம்மி பண்ணிடலாம். என்னன்னா லைட் எரியலப்பா எதுவுமே, ஃபுல் வீட்லேயும் லைட் எரியல. செட்டிங்கு இந்த செட்டிங் நல்லா இருக்கு.
ஒரே ஒரு கலர்.
ஏன்னா இந்த செட்டிங் நல்லா இருக்குல்ல, பூ செட்டிங்.
ஆ
அத்தே அங்க பாரு அத்தே.
அங்கே ஒரு குட்டி இருந்துச்சு. குட்டி தங்களா?
ஐயோ எத்தனை எத்தனை குட்டிடா,
நான் 3 குட்டி. தும்பா தும்பா தும்பா.
அதுகளுக்கும் தூக்கம் வரல.
நாங்கள் முழிச்சிருக்கனால ஏன்டா அதுவும் முழிச்சு.
லைட் ஓடிடுச்சு.
டிவி போட்டுருந்தாங்க கறக்கிறது.
அது ஒரு வந்துட்டு நான் உறக்கம் உறக்கம்.
மணி 1 மணி ஆச்சு, தூங்குவோமா?
யாராவது தூக்கமே வரவே இல்லை.
எங்க பாப்பா தூங்கிட்டேன்.
சரி, நான் தூங்குறேன்.
போய் தூங்கு, அப்படியே தூங்கு, அப்படியே தூங்கு.
தூங்க செல்வை.
மாமா எலுமிச்சம்பழம் தண்ணியில் போட்டுருவேன்.
செல்வ விநாயகனே.
பண்ணிட்டேன்.
கொட்டாய் விடு. கொட்டாய் வந்துச்சுல, அப்படி வாயை மூடிக்கிட்ட. எதுக்கு இப்படி பிடிவாதம் பண்றேன்?
ஆமாம்மா, நான் உடம்பு சில்லுன்னு ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டு சூடா இருக்கு.
இந்த ஒரு துண்டு போடு.
பனி இங்க ஓவரா கொட்டுதுப்பா.
சூடா இருக்கா? குளிர் அடிக்கல?
எப்படி கொட்டுமா?
ஐயோ, அங்க அதுக்கு மேல இருக்கு.
தொத்து உடம்புல
ஏண்டா அறிவு?
ஜில்லுன்னு இருக்கா? ஜில்லுன்னு இருக்கா, சூடா இருக்கா?
ஜில்லுன்னு.
ஆமா, குளிர் காலத்துல ஜில்லுன்னு தான் இருக்கும்.
அங்க போனா வெயில்.
ஆ,
நம்மளது ஊட்டி பக்கம் இல்ல.
கொடைக்கானல்.
ஊட்டி.
எங்களுக்கு கொடைக்கானல், திருப்பூர்ல ஊட்டி.
இங்கேயா?
ஆமா, எங்களுக்கு கொடைக்கானல் தான் பக்கம். மதுரைக்கு வந்து கொடைக்கானல், உசிலம்பட்டிக்கு ஏன்னா திண்டுக்கல் பக்கம் இல்லையா, அது கூட. அங்கே வந்து ஊட்டி, அந்த பக்கம் போனால் வால்பாறை, பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி கிள்ளாச்சி எல்லாமே.
ஐயோ, பொள்ளாச்சியில் வால்பாறைலாம் போகவே கூடாதுப்பா சாமி, நடுங்கிருங்க.
நானும் போயிட்டு வரேன்.
எங்கே போகிற?
ஒன்று.